இங்க உனக்கு எனக்கு வேண்டாம் வாட்ச், என்கிட்ட காட்டு, நல்லா இருக்கான்னு நான் பாக்குறேன். நான் பாக்குறேன்டா. நீ எனக்கு தர வேணாம், என்கிட்ட காட்டு. அடே நீ எனக்கு தர வேணாம்டா. பாப்பா தூங்குது, பாப்பா தூங்குது, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, பாப்பா தூங்குது. என்ன மாட்ட, என்ன மாட்ட? சரி காட்டு, அம்மாட்ட பாக்குறேன். இங்க என்ன கலர்னாவது காட்டுறா என்கிட்ட.
போய் லைட் எரியுதுன்னு காட்டு அம்மாட்ட போய் போ. ஓ வாட்ச் போட்டுருக்கானா?
இங்க லைட் எரியுதாம்மா இல்ல வாட்ச்ல? இங்க பாரு, எங்க வீட்டுல தராசு கலர்லாம் இருக்கு, தருவனா? தரமாட்டேன். நீ மட்டும் வாட்ச் காட்ட மாட்டேங்கிற எனக்கு.
கைட்ட கூடாது, காட்டு. லைட் எரியுதுன்னு காட்டு.
கழட்டாம காட்டு. இது யார் வாங்கி கொடுத்தா?
லைட் அமுக்கி காட்டு. அங்க போய் உள்ள காட்டு.
அம்மா வந்து வந்து
அம்மா வாங்கிட்டு வந்துச்சே. ஏய் சூப்பரா இருக்குடா. நான் ஒரு நாள் போட்டுக்கிட்டுமா வாட்சு? ஆ
வந்தா
எதுக்கு அது? தலையில விழுந்துரும்.
பின்னாடி தள்ளு.
500 ரூபா வச்சிருந்தியா? 500 ரூபா வச்சிருந்தேன், சும்மா இருக்க மாட்டேன்.
அதுல வாட்ச்.
500 ரூபா வச்சிருந்தேன், அதில் எனக்கு வாட்சி வேணும்.
ஆ சரி.
நீ இம்மா என்ன தெரியுமாடா கேட்டா, நீ சைக்கிள் இங்க நின்று எவன்டா அவன் இங்க என் சைக்கிள் கிட்ட நிறுத்துனதுன்னு கேக்குறான்டா உன்னைய. ஆயாட்ட சொல்றேன் பாருன்னு சொன்னதுக்கு ஓட இல்ல சித்தி, நான் சும்மா தான் சொன்னங்கிறான்.
எங்க சைக்கிள் தள்ளிட்டு இருக்க, ஓட்ட மாட்டற. அந்த நிதர்சன் தான் ஸ்டாண்ட கட்டிட்டானா? ஏய், நிதர்சன் தான் ஸ்டாண்ட கட்டிட்டானா? நிதர்சன் உன் தம்பியா? ஆ நிதர்சன் என்ன உன் தம்பியா?
அரிசி மூட்டை.
இங்க பா, இங்க பா. நோ போகாத.
குச்சி உடச்சிருவான். கைட்ட கூடாதே.
தரமாட்டேன் தரமாட்டேன்னா என்கிட்ட
ஆமா.
இருங்க.
அப்புறம் கால் வலிக்கும், கால் வலிக்கும்.
இல்ல
கேப்பிடு கல்ல.
நீ கீழே குமிஞ்சிடாத,
என்ன ஸ்ரீ 3-1 ஓடுது? கம்மி வச்சு 3:45 3-1.
காலில் விழுந்துருப்பு. என்ன சாப்பிட்ட தம்பி? ஐயோ
ஐயோ செஸ் மிஸ்.
தேஷ்வின், தேஷ்வினே என்ன சாப்பிட்ட? 4.5 கிலோ கட்டதுங்க. 4.5 கிலோ, 4.5 கிலோ.
உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கஞ்சி சாதம்.
ஓ
ஆட்டாத.
காலில் உழுக போகுது இப்ப. தள்ளிக்க தள்ளிக்கடா, அவன் என்ன பண்றான்னு பாப்போம்.
ஆள் இல்லாத நேரம் செஞ்சுன்னா கால்ல விழுந்துரும். ரெண்டு மீன்.
நாங்க மீன் விற்கிறோம். மீன் மீன் தேசி மீன்.
அது கரோட இதுமா.
கருவாடு கருவாடு.
ஏ, கல் விழுற மாதிரி இருக்கு.
புல்லடா அவன் அது வேற ஏதாவது மாட்டுப்பா.
சொன்னனா
அவனுக்கு எட்ட மாட்டேங்குமா?
கீழே ஏதாவது கீழால படுற மாதிரி வை.
கீழ ஆள் போடுற மாதிரிலாம் இல்ல. அந்த இடத்துல மாட்டு. எங்க வச்சாலும் வைக்கணும்லக்கா, வைக்க தெரியல.
ஆ.
ஏதோ அதுல வச்சா போதுன்னு வைக்குது.
என்னது?
என்னப்பா விக்கிற?
கருவண்டா?
கருவாடை தான் கருவண்டுங்க.
கரவண்டுன்னா.
கருவாடே.